ధ్రువబేరం,
ஸ்ரீபாதம் சேவிக்க ஸ்ரீ ஏழுமலை வந்து கோவிந்தன் புகழ் பாடுவோம் நம் குறை தீர்க்க மன்றாடுவோம்.
వక్షస్థలంలో మహాలక్ష్మి అమ్మవారు, పద్మావతి అమ్మవారు, కౌస్తుభం, ముఖమండలంలో పచ్చకర్పూరనామం, కస్తూరి తిలకం, శ్రీపాదరేణు అనే మహాప్రసాదం, నవరత్న కిరీటం, సుదర్శన పాంచజన్యాలు,
ஸ்ரீபாதம் சேவிக்க ஸ்ரீ ஏழுமலை வந்து கோவிந்தன் புகழ் பாடுவோம் நம் குறை தீர்க்க மன்றாடுவோம்.
రత్నాల కర్ణపత్రాలు, భుజములయందు నవరత్నాల నాగాభరణాలు, కట్యవలంబిత హస్తం,
மா பாவம் செய்தாலும் மன்னிக்கும் மகேசன் மலை மீது படியேறுவோம் அவன் மலர்பாதம் தினம் சேவிப்போம்.
రత్నాల వైకుంఠ హస్తం, స్వర్ణ యజ్ఞోపవీతం, దుష్ట శిక్షణార్థం సూర్యకఠారి, మకరకంఠి, చతుర్భుజ లక్ష్మీహారం, తులసి పత్రహారం, 5 పేర్లుగా ఉన్న సహస్రనామహారాలు, ఇరువైపులా శాలగ్రామహారాలు.
மா பாவம் செய்தாலும் மன்னிக்கும் மகேசன் மலை மீது படியேறுவோம் அவன் மலர்பாதம் தினம் சேவிப்போம்.
విశేషమైన తిరువాభరణం సమర్పణ చేసుకోనున్నారు.
ஸ்ரீபாதம் சேவிக்க ஸ்ரீ ஏழுமலை வந்து கோவிந்தன் புகழ் பாடுவோம் நம் குறை தீர்க்க மன்றாடுவோம். ஒரு கையில் திருசங்கு மறு கையில் ஸ்ரீ சக்கரம் உலகாலும் நம் நாயகன் நம் உயிர் காக்கும் எழில் மாதவன். ஒரு கையில் திருசங்கு மறு கையில் ஸ்ரீ சக்கரம் உலகாலும் நம் நாயகன் நம் உயிர் காக்கும் எழில் மாதவன். ஸ்ரீபாதம் சேவிக்க ஸ்ரீ ஏழுமலை வந்து கோவிந்தன் புகழ் பாடுவோம் நம் குறை தீர்க்க மன்றாடுவோம். உருகாத மனம் ஏது திருக்காலை மறவாது அதிகாலை பாராயணம் அவன் திருநாமம் நாராயணன். உருகாத மனம் ஏது திருகாலை மறவாது அதிகாலை பாராயணம் அவன் திருநாமம் நாராயணன். ஸ்ரீபாதம் சேவிக்க ஸ்ரீ ஏழுமலை வந்து கோவிந்தன் புகழ் பாடுவோம் நம் குறை தீர்க்க மன்றாடுவோம். நாள்தோறும் கல்யாணம் தீராத சந்தோஷம் நம் நாதன் மலை மீதிலே அவன் தருகின்ற நல்வாழ்விலே. நாள்தோறும் கல்யாணம் தீராத சந்தோஷம் நம் நாதன் மலை மீதிலே அவன் தருகின்ற நல்வாழ்விலே. ஸ்ரீபாதம் சேவிக்க ஸ்ரீ ஏழுமலை வந்து கோவிந்தன் புகழ் பாடுவோம் நம் குறை தீர்க்க மன்றாடுவோம்.
பாதாதிகேசன் ஸ்ரீ பகவானை பாடுங்கள் பாலாஜி என பாடுங்கள் உடன் பறந்தோடும் நம் பாவங்கள். பாதாதிகேசன் ஸ்ரீ பகவானை பாடுங்கள் பாலாஜி என பாடுங்கள் உடன் பறந்தோடும் நம் பாவங்கள். ஸ்ரீபாதம் சேவிக்க ஸ்ரீ ஏழுமலை வந்து கோவிந்தன் புகழ் பாடுவோம் நம் குறை தீர்க்க மன்றாடுவோம். கோவிந்தா ஹரி ஹரி கோபாலா கோபாலா ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி ஹரி கோபாலா கோபாலா ஹரி ஹரி கோவிந்தா.